டீ கடைக்காரங்களை சாதாரணமாக நினச்சிடாதீங்கப்பா. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த எனக்கு சொன்னது ஒரு டீ கடைக்காரன். ரெகுலராக அவர்கிட்ட தான் போய் டீ சாப்பிட்றது. டீ கொடுக்குற கேப்பில் இவ்வளோ பெரிய ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மக்கிட்ட பாஸ் பண்ணிட்டு அவன் மாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாப்புல. இந்த காஷ்மீர் விஷயம் டீ கடையில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தார் அங்கே இருக்கிறவங்க. அப்போ அந்த அண்ணன் சொன்னார், அவங்க மட்டுமா தீவிரவாதிய, அவங்க பார்டரில் இருக்காங்க, சில தீவிரவாதிகள் நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க. எல்லோரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க ஒரு நிமிஷம். யோ என்னையா சொல்கிற, யாரையா தீவிரவாதின்ற, என்னையெல்லாம் தீவிரவாதின்றியா? ஒன்னேன்னு சொல்லலை, எல்லாருமே தீவிரவாதி தான். ஒரு விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்க அத்தனை பேரும் தீவிரவாதி தான். சில பேருக்கு பணத்து மேலே தீவிரம், அவன் பண தீவிரவாதி. சில பேருக்கு பொண்ணுங்க மேலே தீவிரம், அவன் பொண்ணுங்க தீவிரவாதி. சில பேருக்கு போதைங்க மேலே தீவிரம், அவன் போதை தீவிரவாதி. சில பேருக்கு புகழ் மேலே தீவிரம், அவன் புகழ் தீவிரவாதி. சில பேர் பதவிக்கு மேலே தீவிரம், அவன் பதவி தீவிரவாதி. இந்த மாதிரி நம்மளை சுற்றி டெய்லி ஒரு தீவிரவாத கூட்டம் திரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா அது ஒரேடியாக நம்ம உசுரை எடுத்துடுறதில்லை. அதனால இவங்களுக்கு நாம் அந்த தீவிரவாதின்ற பட்டத்தை நம்ம கொடுக்கறதில்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே தெரியாமல் நம்ம உசுரை அப்படியே இன்ஸ்டால்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றும். இப்போ ஓட்டு கேட்க வரான்னு வச்சுக்கயேன், அவன் ஒரேடியாக உன்னைய கொன்னுட மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஃபஸ்ட்டு அவன் வந்து ஓட்ட நிற்பான், அதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் நீ நிற்கணும். அவன்கிட்ட நீ நிற்கிற காலங்கள் ரொம்ப இது போயினாலும் கஷ்டம், நீ நின்னாலும் அவன் ஒன்றும் பண்ண மாட்டான். இந்த மாதிரி ஏகப்பட்ட தீவிரவாதிகள் ஊருக்குள்ளே இருக்கிறாங்க. ஊருக்கு உள்ளேயே நமக்கு நடுவுலையே சுற்றிக்கிட்டு திரியிறாங்கன்னு வச்சுக்கயேன். அதனால் நீ அவங்கள மட்டும் தீவிரவாதி அப்படின்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லைன்ட்டு அவர் சொன்னதில் உண்மைதானே. யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொருத்தனும் நான் அதாவது அவங்க அங்கே பார்டரில் பார்க்குற வேலையை ஊருக்குள்ளே உட்காந்து இங்கே ஒவ்வொருத்தனும் நம்மக்கிட்ட ஒருத்தனுக்கு ஒருத்தன் நம்ம மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளாம் ஒன்றும் நல்லவங்கெல்லாம் கிடையாது. நம்மளும் ஒரு விதத்தில் அந்த கேட்டகரியில் உள்ளே வர்றவங்க தான். என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு கேட்டகரியில் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு எது வந்து வேணுமோ, எது அவங்க அடையணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்காக எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போவாங்க. அவங்களத்தான் தீவிரவாதின்னு அந்த அண்ணன் சொன்னார். அந்த அண்ணன் சொன்னதில் எதுவும் எனக்கு தப்பாக போடல. ஆனால் இவ்வளவு அறிவையும் வச்சுக்கிட்டா நீ இங்கே உட்காந்து டீ ஆற்றிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் அது வாயை திறந்து கேட்டால், என்ன நீ எல்லாம் எங்கே இருக்க வேண்டியவனு, இதெல்லாம் தெரிகிறதுனால தான் இங்கே இதை வச்சதுனால தான் நான் இவ்வளோ அறிவாக இருக்கேன். ஏன்னா இங்கே வர்றவங்க 1008 பேசுவாங்க. அவங்களுக்குள்ள அந்த உள்ளே இருக்க நல்ல குணமும் கெட்ட குணமும் இங்கே வந்து தான். அவன் சண்டை போடுறதுனால இங்கே வந்து தான் சண்டை போடுவான். சமாதானமாகிறதா இருந்தாலும் இங்கே வந்து தான் சமாதானமாவான். நம்ம பிளேஸு ஒரு கிட்டத்தட்ட தெய்வீக டீ கடைன்றது ஒரு தெய்வீகமான இடம் தம்பி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இதில் நீங்கள் எந்த தீவிரவாதி சொல்லுங்கள் பார்ப்போம்.